ராஜராஜ சோழனோட pallipadai எங்கே இருக்குது? ராஜராஜ சோழனுடைய மரணம் எப்படி நிகழ்ந்தது? அந்த pallipadai வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய போராவே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஒரு சிலர் சொல்கிறாங்க அது வந்து பழையாறை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்க, இல்லை அது அந்த இடத்துல இல்லைங்க, வேற ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு இவங்க வேற ஒரு இடத்த சொல்கிறாங்க. அப்படி இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் வந்து இன்னைக்கு வந்து நிலவிட்டு இருக்கு இந்த பள்ளிப்படையில். அப்போது மதுரை உயர்நீதிமன்றமே வந்து அது எந்த இடம்னு நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவே அவங்க வந்து போட்டுட்டாங்க. அப்போது மற்ற ராஜராஜ சோழனோட வந்து வாழ்ந்தவர்கள், அவரோட மனைவியாக இருக்கட்டும், உடன் பிறந்த சகோதரியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் எந்த இடத்துல அவங்களுக்கு pallipadai இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதை வைத்துக்கொண்டு அந்த ஊருக்கு பக்கத்தில் ஏதாவது இடத்துல ஒரு pallipadai இருந்தால் அது நிச்சயமாக ராஜராஜ சோழனுடைய பள்ளிப்படையாக இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு யூகத்துக்கு வராங்க.